அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருள்குமார். இது நம்முடைய சேனல் ARUL AMUTHAM. நம்முடைய இந்த சேனல்ல மக்களுக்கு பயன்பெறும் விதமாக மாற்றுமுறை மருத்துவம், ஜோதிடம், ஆன்மீகம், யோக கலைகள், தியானத்தை பற்றி நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். குறிப்பா சித்தர்கள் பயன்படுத்திய தொலைதூர சிகிச்சைன்னு சொல்லக்கூடிய தியான சிகிச்சை பற்றி நம்ம நிறைய விளக்கங்கள் கொடுத்துட்ருக்கோம். அது சார்ந்த பதிவுகளை நம்ம கொடுத்துட்ருக்கோம். இன்னைக்கு சித்தர்கள் பயன்படுத்திய தியான சிகிச்சை என்றால் என்ன, அதை எப்படி நாம் பயன்படுத்துவது, அதை பயன்படுத்தும் போது நமக்கு என்ன நன்மைகள் போன்ற விளக்கத்தை உதாரணத்தோடு இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். சரி, முதல்ல தியான சிகிச்சை அப்படின்னா என்னன்றதை நம்ம பார்ப்போம். எந்த விதமான மருந்து மாத்திரைகளும் இல்லாமல், எந்த விதமான உள்ளுக்கு எடுத்துக்கக்கூடிய மருந்துகள் எதுவும் இல்லாமல், எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் தியானத்தின் மூலமாக பிரபஞ்ச சக்தியை, தெய்வீக சக்தியை பயன்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு விதமான மாற்றுமுறை மருத்துவம் தான் தியான சிகிச்சைன்னு சொல்ல முடியுது. இந்த தியான சிகிச்சை மூலமாக மக்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய துன்பத்தை போக்குவதற்குண்டான வாய்ப்புகள் மிகச்சிறப்பான முறையில் இருப்பதை அந்த நாட்கள் முதற்கொண்டே சித்தர்கள் பயன்படுத்தி இருக்காங்க. அத்தகைய ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு மாற்றுமுறை மருத்துவத்தை தான் இன்னைக்கு நவீன காலத்துல என்ன சொல்றாங்க, ரெய்கி, தொலைதூர சிகிச்சை, பாசஸ் அப்படின்லாம் சொல்றாங்க. எந்த பொருள் வைத்து எந்த பெயர் வைத்து சொன்னாலும் பெயர்கள் தான் வேறவே தவிர பயிற்சி ஒன்றுதான். தியான சிகிச்சை ஒரே பொருள் பல பேர் வச்சு சொல்ற மாதிரி. இப்போ குடிக்கிற தண்ணி தமிழ்ல தண்ணின்னு சொல்றோம், அதே இங்கிலீஷ்ல வாட்டர் சொல்றோம், பானி சொல்றோம், நீலு சொல்றோம். பேர் தான் வேற, அந்த பொருள் ஒன்று. அது போன்றே முறைகள் ஒன்று, ஒன்றே பல பெயரை வச்சு அழைக்கிறாங்க. தியான சிகிச்சை. அந்த சிகிச்சையை நம்ம பயன்படுத்தும் பொழுது எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லைன்றது சிறப்பான விஷயம். கூடுதலான விஷயம் பார்த்தீங்கன்னா, உலகில் எந்த மூலையில இருந்தாலும் நீங்க இருக்கிற இடத்துல இருந்து இதை நீங்க கொடுக்க முடியும். அது இத்தகைய சிகிச்சை முறையில் மிகச்சிறப்பான ஒரு பலன் அளிக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்தது தியான சிகிச்சை. அந்த நபரை நீங்க பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. எங்க இருந்தாலும், உலகில் எந்த மூலையில் இருந்தாலும் நீங்க இருக்கிற இடத்துல இருந்தே கொடுக்க முடியும்ன்றது தான் சிறப்பம்சம். இந்த கலையை எப்படி சித்தர்கள் பயன்படுத்தினாங்க அப்படின்னு அவர்கள் சொல்லி இருக்கக்கூடிய முறைகள் பார்க்கும்போது, பிரபஞ்சம் முழுவதும் இருக்கக்கூடிய தெய்வீக சக்தியை, இயற்கை ஆற்றலை, அபரிமிதமான இருக்கக்கூடிய ஆற்றலை பயன்படுத்தி தான் அதை கொடுத்தாங்க. உதாரணத்துக்கு சொல்லலாம், ஒரு டிவி இருக்கு. இப்போ டிவியை நீங்கள் சேனல் மாத்துறதுக்கு ரிமோட்டை நம்ம பயன்படுத்துகிறோம். ஒன்று, இன்னைக்குள்ள காலகட்டத்தில் உலகத்தில் நேர் நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல இருந்து நேர் ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய நாடாக இருந்தாலும் கூட செல்போன், கைபேசி, நீங்கள் ஃபோன் பண்ண அடுத்த நொடி அந்த நபர் எடுத்து பேசுகிறாங்க. நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல நேர் ஆப்போசிட்ல இருந்தாலும், உலகத்தில் வேறு ஒரு தூரத்தில் இருந்தாலும். அப்போ இந்த இரண்டு நபர்களுக்கும் எந்த ஒரு ஆற்றல் தொடர்பை ஏற்படுத்தி கொடுக்குதோ, இன்னும் சொல்ல போனோம்னா பல கிரகத்துக்கு விஞ்ஞானத்துல இன்னைக்கு சேட்டலைட் அனுப்புறாங்க. நம்ம பூமியில இருந்து கொண்டே அந்த சேட்டலைட்டை ஆப்ரேட் பண்றாங்க. உதாரணமாக நிலவுக்கு அனுப்புறாங்க, செவ்வாய் கிரகத்துக்கு அனுப்புறாங்க, சூரியனை ஆய்வு செய்யறதுக்கு கூட அந்த சேட்டலைட்டை அனுப்பிச்சு இங்கிருந்தே அதை வந்து இயக்கி தரவுகளை நம்ம உட்கொள்றாங்க. அதாவது தரவுகளை பெறாங்க, அங்கிருந்து வாங்கிக்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த ஒரு கலையை மேலே இருக்கக்கூடிய சேட்டலைட்டை இங்கிருந்து ஆப்ரேட் பண்றாங்க இல்லைங்களா, ஆப்ரேட் பண்ணி இயக்கி தரவுகளை பெறாங்க இல்லைங்களா. இதே டெக்னிக்கை பயன்படுத்தி தான் அந்த காலத்துல சித்தர்கள் பிரபஞ்சம் முழுவதும் இருக்கக்கூடிய மாற்ற முடியாத எல்லா இடத்திலும் நீக்க மர நிரம்பி இருக்கக்கூடிய தெய்வீக சக்தியை பயன்படுத்தி தான் சித்தர்கள் அன்னைக்கு அந்த சிகிச்சை முறையை கொடுத்தாங்க, தியான சிகிச்சையை. எந்த மூலையில் இருந்தாலும் இங்கிருந்து நீங்க கொடுக்க முடியும். அத்தகைய சிறப்பு வாய்ந்த ஒரு தியான சிகிச்சை தான் இப்ப நம்ம உங்களுக்கு கொடுக்க போறோம், உங்களை உணர செய்ய போறோம். ரொம்ப எளிமையானது, எளிமையா நீங்க உணரலாம். அபரிமிதமான ஆற்றல் படைத்தது. எப்படி உலகத்துல எந்த மூலையில இருந்தாலும் கொடுக்க முடியும்ன்றதுக்கு ஒரு உதாரணத்தை இப்ப நம்ம பார்க்க போறோம். இப்ப நீங்க என்ன பண்ண போறீங்கன்னா, இந்த வீடியோவை ஆடியோ கேட்டுக்கிட்டே கண்களை மூடிய நிலையில ஒரு உதாரணத்தை காமிக்க போறோம் உங்களுக்கு. இந்த வீடியோ மூலமா உங்களுக்கு ஒரு உதாரணத்தை சொல்றோம், எப்படி தொலைதூர சிகிச்சை செயலுக்கு வருகின்றது என்பதை பற்றி பார்க்க போறோம். இப்போ உடல்ல எந்த உறுப்புக்கு இருந்தாலும் இந்த சிகிச்சையை கொடுக்க முடியும் துன்பத்தை போக்குவதற்காக. எப்படி செயலுக்கு வருது அப்படின்றது இப்ப பார்க்க போறோம். உடல்ல இருக்கக்கூடிய எந்த உறுப்புலனாலும் இப்ப நம்ம அந்த மாற்றத்தை காமிக்கலாம். குறிப்பா கால்கள் எடுத்துப்போம். கால்கள் தானே அதிகமாக நம்ம பயன்படுத்துகிறோம். ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறதுக்கு நிறைய பேர் கால் வலி சொல்லுவாங்க, குதிகால் வலி சொல்லுவாங்க. இந்த தியான சிகிச்சை மூலமாக உலகில் நீங்க எங்க இருந்தாலும் இங்கிருந்து அவர்களுடைய துன்பத்தை போக்க முடியுன்றதுக்கு ஒரு உதாரணத்தை கால்களுக்கு இப்ப அந்த ஆற்றலை பாய்ச்சி காமிக்கலாம். சரிங்களா? இப்போ உங்களுடைய வலது கால், உங்களுடைய வலது கால நீங்க மனசால நினைக்க போறீங்க. இங்கிருந்து அந்த ஆற்றலை தியானத்தின் மூலமாக தியான சக்தி ஆற்றலை நம்ம எப்படி பாசஸ் கொடுக்கிறது, அதன் மூலமாக அவர் எப்படி துன்பத்தை போக்குவதுன்றது நம்ம பார்க்க போறோம் செயல் வடிவமாக. வலது கால் உடம்புல இருக்க எந்த உறுப்புனாலும் பண்ணலாம். ஒரு உதாரணத்துக்கு இப்ப நம்ம வலது கால் எடுத்துப்போம். உங்களுடைய வலது கால், அதாவது உங்களோட வலது காலில் பாதம் இருக்கு இல்லைங்களா, இது உங்க வலது கால் அப்படின்னு நினைச்சுக்குங்க. உங்களுடைய வலது கால் ரைட் லெக் பாதம் இருக்கு இல்லைங்களா, அந்த பாதத்திலிருந்து முழங்கால் வரை பாதம், கணுக்கால், அதுக்கப்புறம் மேல முழங்கால் இருக்கு இல்லைங்களா, அந்த முட்டிக்கு கீழே இரண்டு கால்கள் முட்டி இருக்கு இல்லைங்களா, முட்டிக்கு கீழே வரையும் நீங்க பாக்குறீங்க. பாதம், கணுக்கால், முழங்கால் இந்த பகுதியை நீங்க பாக்குறீங்க. இப்ப நம்ம வலது காலுக்கு இங்கிருந்து தொலை தூர சிகிச்சை மூலமாக உங்களுடைய வலது காலுக்கு ஆற்றல் நம்ம கூட்டி வைக்க போறோம், ஆற்றலை அதிகரிக்க போறோம். இந்த செயலை செய்யும் பொழுது இப்ப ஒரு காலுக்கு நம்ம செய்து காமிக்கிறோம். இதை பயன்படுத்தி, இந்த டெக்னிக்கை பயன்படுத்தி தான் உடல் முழுவதற்கும் கொடுக்கலாம், அல்லது உடலில் இருக்கக்கூடிய ஒரு பகுதிக்கு கொடுக்கலாம், ஒரு உறுப்புக்கு கொடுக்கலாம். இந்த மாதிரி செய்யறது மூலமாக இதை தான் ரெய்கின்னு சொல்லுவாங்க, பாசஸ் சொல்லுவாங்க, டிஸ்டன்ஸ் ஹீலிங் சொல்லுவாங்க. ஆனால் முதலில் இதற்கு வைக்கப்பட்ட பெயர் சித்தர்கள் பயன்படுத்தினால இது தியான சிகிச்சை. சரிங்களா? இப்போ உங்க வலது காலுக்கு எப்படி ஒரு சேட்டலைட்டை இங்கிருந்து ஆப்ரேட் பண்ணி தரவுகளை வாங்குறாங்களோ அந்த மாதிரி நீங்க இந்த வீடியோவை தான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஆனா உங்களுடைய கால்கள் அந்த மாற்றத்தை கொண்டு வர போறோம் தியான சிகிச்சை மூலமாக.
என்ன செய்யணும்? நீங்க கண்களை மூடிட்டு உங்களுடைய வலது கால் பாதம் பாதத்தை கவனிக்கிறீங்க. கணுக்கால்கள் கொலுசு போற இடையில கணுக்கால் கவனிக்கிறீங்க. அந்த முழங்கால் வரையும் கண்களை மூடிக்கிட்டு நான் சொல்றத இந்த ஆடியோவை கேட்டுக்கிட்டு உங்களுடைய கவனங்கள் முழுக்க முழுக்க கால் பாதம், வலது கால், வலது கால் பாதம், கணுக்கால், முழங்கால் இது வரையும் கண்களை மூடிட்டு அப்படியே கவனிக்கிறீங்க. அங்க என்ன தெரியுது, என்ன மாற்றம் தெரியுதுலாம் நீங்க ஃபோக்கஸ் பண்ண வேண்டாம். ஏதாவது தெரியுதா அப்படின்னு நீங்க ஆராய்ச்சிக்கு கொண்டு வர வேணாம். அமைதியா உட்காந்துட்டு வலது கால் பாதம், கணுக்கால், முழங்கால் இதை மட்டும் காம அமைதியா கண்களை மூடி அப்படியே கவனிங்க. அங்க ஒரு மாற்றம் உங்களுக்கு தெரியும். அந்த மாற்றம் உங்களுக்கு தெரியும். அந்த மாற்றம் உங்களுக்கு என்ன தெரிஞ்சிருக்குன்றது இந்த பயிற்சி முடிச்ச பிறகு சரியா ரெண்டே ரெண்டு நிமிஷம் இந்த தொலைதூர சிகிச்சை பயிற்சி முடிச்ச பிறகு உங்களுக்கு என்ன உணர்வுகள் தெரிஞ்சிருக்குன்றதை நான் சொல்றேன். அதுல உங்களுக்கு என்ன தெரிஞ்சதுன்னு நீங்க ஒப்பிட்டு பார்த்துக்கலாம். சரிங்களா? அழகா ஒரு சேர்ல உக்காந்துக்குங்க. ஒரு சேர் போட்டு உக்காந்துக்குங்க. கண்களை மூடிக்கிட்டு உங்களுடைய பாதத்தை கவனிக்கிறோம். இப்ப பயிற்சியை நம்ம தொடங்குறோம். தொலை தூர சிகிச்சை, சித்தர் வழி சிகிச்சை, தியான சிகிச்சையை தொடங்குறோம். சரிங்களா? அந்த ஆற்றலை உங்களுக்குள்ள போகச் செய்து இந்த செயல் எப்படி நடக்கின்றது என்பதை பற்றி இப்போ உங்களுக்கு டெமோ செய்து காமிக்கிறோம். பயிற்சி. கண்களை மூடிக்கிங்க, கண்களை மூடிக்கிங்க. தலை, கழுத்து, முதுகு நேர்கோட்டில் உக்காந்துக்குங்க. கண்களை மூடிக்கிட்டு உங்களுடைய வலது கால் பாதத்திலிருந்து கவனிக்க போகிறோம். நான் சொல்ல சொல்ல அந்த உறுப்பை அப்படியே கவனிக்கிறீங்க. நீங்களா அங்கே ஏதாவது தெரியுதான்னு வாட்ச் பண்ணாதீங்க. அதுவா ஏதாவது உங்களுக்கு உணர்வுகள் கிடைக்கும். என்ன உணர்வு கிடைக்குதுன்றதை மட்டும் நீங்க மனசால கவனிச்சுக்கிங்க. பிறகு நம்ம பேசுவோம். கண்களை மூடிக்கிங்க, கண்களை மூடிக்கிங்க. நான் சொல்றதை காது கொடுத்து அப்படியே கேளுங்க. கண்களை மூடி தலை, கழுத்து, முதுகு நேர்கோட்டில் உக்காந்துருக்கீங்க. உங்களுடைய வலது கால் பாதத்தை முதல்ல கவனிங்க. உங்களுடைய வலது கால் பாதத்தை கவனிங்க. உங்க கவனம் முழுவதும் வலது கால் பாதத்தையே கவனிங்க. வலது கால் பாதத்தையே கவனிங்க. ஆழ்ந்து உங்க வலது கால் பாதத்தையே கவனிங்க. இப்ப கணுக்கால் வரையும் கவனிங்க. உங்களுடைய வலது கால் கணுக்கால் வரையும் அப்படியே கவனிங்க.
இப்போ அப்படியே உங்களுடைய வலது கால் முழங்கால் வரையும் கவனிங்க. அதாவது முட்டிக்கு கீழ்ப்பகுதி வரையும் கவனிங்க. பாதம், கணுக்கால், முழங்கால் ஆழ்ந்து அப்படியே கவனிங்க. கண்களை மூடிக்கிட்டு நான் சொல்ல சொல்ல காது கொடுத்து கேட்டுக்கிட்டே நான் எங்கே சொல்கிறேனோ அப்படியே கவனிங்க. வலது காலோட பாதத்தை கவனிங்க, கணுக்கால்களை கவனிங்க, அப்படியே முழங்கால்களை கவனிங்க, ஆழ்ந்து கவனிங்க. இப்போ அங்கே ஒரு உணர்வு உங்களுக்கு தெரியும். நீங்களா ஏதாவது தெரியுதான்னு கவனிக்காதீங்க. அங்கே ஒரு உணர்வு உங்களுக்கு ஃபீல் ஆகும். அது என்ன ஃபீல்ன்றது அப்படியே மனசால கவனிச்சிக்கிங்க. இந்த பயிற்சி முடிஞ்ச பிறகு, தொலைதூர சிகிச்சை முடிஞ்ச பிறகு, தியான சிகிச்சை முடிஞ்ச பிறகு அதை பற்றி நம்ம பேசுவோம். அப்படியே பாதத்தை கவனிங்க, கணுக்கால்களை கவனிங்க, முழங்கால்களை கவனிங்க, ஆழ்ந்து வலது காலையே கவனிங்க. உங்களுடைய ரைட் லெக் அப்படியே கவனிங்க, ஆழ்ந்து கவனிங்க. மனம் முழுவதும் வலது கால் பாதத்திலிருந்து முழங்கால் வரை அப்படியே கவனிங்க, ஆழ்ந்து கவனிங்க, ஆழ்ந்து கவனிங்க. கவனம் முழுவதும் வலது காலிலேயே கவனிங்க, பாதத்திலிருந்து முழங்கால் வரையும் கவனிங்க. அவ்வளோதாங்க. மெதுவாக கண்களை திறந்துக்குங்க, கண்களை திறந்துக்குங்க. இப்போ உங்க பாதத்திலிருந்து, வலது கால் பாதத்திலிருந்து முழங்கால் வரை உங்களை நம்ம கவனிக்க சொல்லியிருந்தோம். ஆக்சுவலாக உங்களுக்கு எப்படி அங்கே உணர்வுகள் கிடைச்சிருக்கும், சிம்டம்ஸ் எப்படி க உங்களுக்கு தெரிய வந்திருக்கும் அப்படின்றத நான் சொல்கிறேன். இதுதான் தொலைதூர சிகிச்சை, தியான சிகிச்சை. ஒரு நபர் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் இங்கிருந்து அவர்களுக்குள்ளாக ஆற்றலை செலுத்தி அவர்களுடைய துன்பத்தை போக்க முடியும். இதுக்கு பேர் தான் தியான சிகிச்சை. சித்தர்கள் பயன்படுத்திய தியான சிகிச்சை. இன்னைக்கு பேர் மருவி மருவி பேர் வச்சுக்கிறாங்க. தொலைதூர சிகிச்சை, ரெய்கி அப்படிலாம் சொல்லிட்டு இருக்காங்க, பாசஸ் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் உண்மையில் இதனுடைய பெயர் சித்தர்கள் பயன்படுத்தியதுனால தியான சிகிச்சை. ஓகே, இப்போ உங்களுடைய வலது கால் பாதத்திலிருந்து வலது கால் பாதத்திலிருந்து பாதம், கணுக்கால், முழங்கால், வலது கால், பாதம், கணுக்கால், முழங்கால், இங்கே உங்களுக்கு என்ன உணர்வு உணர்ந்திருப்பீங்க அப்படின்னு பார்க்கும்போது நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? அப்படி உங்களுக்கு உணர்ந்த நீங்க என்னென்ன உணர்வுகள் உணர்ந்து இருக்க முடியும்ன்றதை நான் சொல்றேன். இதை நீங்க ஒப்பிட்டு பார்த்துக்குங்க. அதாவது உங்க பாதத்திலிருந்து ஒரு ஆற்றல் அப்படியே மேலே ஏறுறதை உங்களால உணர்ந்திருக்க முடியும். பாதம், கணுக்கால், முழங்கால் ஏதோ ஊர்ந்து போற மாதிரி உங்களால உணர்ந்திருக்க முடியும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பொருள் ஒன்றுதான், வார்த்தை வேற. அதை ஒரு நபர் சொல்லுவாங்க, இது அப்படியே ஜிவ்வுன்னு ஏறின மாதிரி இருந்தது, பாதத்திலிருந்து அப்படியே மேலே ஊடுருவி போற மாதிரி இருந்தது அப்படின்னு சொல்லிடுவாங்க, உணர்ந்திருப்பாங்க. வார்த்தைகள் வேறவா இருக்கும். சிலர் சொல்லும் போது அப்படியே ரத்தம் ஊறி போற மாதிரி, ரத்தம் அப்படியே ஜிவ்வுன்னு ஏறின மாதிரி இருந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. சில நபர்கள் கால்கள் லேசா இருக்கிறதை என்னால் ஃபீல் பண்ண முடியுது அப்படின்னு சொல்லுவாங்க. சில நபர்கள் கால் அப்படியே வெயிட்டா இருக்கிறத ஃபீல் பண்ண முடியுது அப்படின்னு சொல்லுவாங்க. வலது காலில் மட்டும். அதே சேம் உங்க லெஃப்ட் லெக்கை பாருங்க, அந்த மாற்றம் உங்களுக்கு தெரியாது. இப்ப நம்ம ஃபோக்கஸ் பண்ணது டிஸ்டன்ஸ் ஹீலிங் மூலமாக ஆற்றலை கொடுத்தது எதுக்குன்னா வலது காலுக்கு தான். அப்ப என்ன உணர்வுலாம் உணர்ந்திருக்க முடியும் அப்படின்னும் போது கால்கள் அப்படியே ஒரு ஆற்றல் அப்படியே ஊடுருவி மேலே ஏறி போறதை உணர முடியும். அதை வழக்கத்தில் என்ன சொல்லுவாங்க, ரத்தம் ஊறுற மாதிரி இருந்தது, ரத்தம் ஓடுற மாதிரி இருந்தது அப்படின்னு ஃபீல் பண்ணுவாங்க சிலர் சொல்லுவாங்க. சிலர் கால் லேசாக இருக்கிறத என்னால் ஃபீல் பண்ண முடியுதுன்னுவாங்க. சிலர் கால் பாரமாக இருக்கிறத ஃபீல் பண்ண முடியுதுன்னுவாங்க. ஆக்சுவலி என்ன நடந்ததுன்னா, தொலைதூர சிகிச்சை மூலமாக தெய்வீக சக்தி, பிரபஞ்ச சக்தி உங்க காலுக்குள்ள ஊடுருவ செய்து உடல் சக்தியாக மாற்றம் பெற செய்து அங்க இருக்கிற துன்பத்தை போக்குவதற்குண்டான ஒரு வழிமுறை தான் இந்த தியான சிகிச்சை. இந்த தியான சிகிச்சையை முறைப்படி நீங்க கத்துக்கிட்டீங்கன்னா உங்க வீட்டில் யாருக்காவது இந்த துன்பங்கள் ஏற்படும் பொழுது நீங்களே அவர்களுடைய துன்பத்தை போக்க முடியும். அல்லது உங்க நண்பர்கள், உங்களுடைய உறவினர்கள், இல்லை உங்களுடைய குழந்தைகள் யாருக்காவது இந்த துன்பங்கள், உடல் சார்ந்த துன்பங்கள் எதுவாக இருந்தாலும் முறைப்படி இந்த சித்தர்கள் பயன்படுத்திய தியான சிகிச்சையை தெரிந்து கொள்ளும் பொழுது, கற்றுக்கொள்ளும் பொழுது நீங்கள் அதை பயன்படுத்தி உங்களுக்கு ஏற்படக்கூடிய துன்பத்தை போக்கிக்க முடியும். உங்களை சார்ந்த நபர்களுக்கு, உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, உங்களுடைய குழந்தைகளுக்கு யாருக்காக இந்த துன்பங்கள் அவர்களுக்கு ஏற்பட்டாலும் அவர்களுடைய துன்பத்தை இந்த தியான சிகிச்சை மூலமாக உங்களால் முழுமையாக அவர்களுடைய துன்பத்தை போக்க முடியும். இந்த பதிவை பார்த்துட்டு இந்த பயிற்சியை செய்து இருக்கக்கூடிய உங்களில் யார் யாருக்கெல்லாம் உங்களுடைய வலது காலில் அந்த மாற்றத்தை உணர்ந்தீங்க, உங்களுக்கு எப்படி இருந்தது அப்படின்றது கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேற்கொண்டு ஆர்வம் இருந்து இதை நாங்களும் பயில வேண்டும், இதை நாங்களும் தெரிஞ்சுக்கிட்டு அடுத்தவங்களுடைய துன்பத்தை போக்குவதற்கு என்னாலான சேவையை நான் செய்ய வேண்டும் அப்படின்னு யாருக்காவது உங்களுக்கு விருப்பம் இருந்தா, உங்களுக்கு ஏற்படக்கூடிய உடல் உபாதைகள், உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர் நண்பர்களுக்கு, உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஏற்படக்கூடிய உடல் உபாதைகளை பாசஸ் தியான சிகிச்சை மூலமாக, ரெய்கின்னு கூட சொல்லுவாங்க, அதன் மூலமாக அவர்களுடைய துன்பத்தை போக்க நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா ஆர்வம் இருந்ததுன்னா டிஸ்பிளேல தெரியக்கூடிய என்னுடைய நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்க. மேலும் இது சார்ந்து உங்களுக்கு தகவல்கள் அளிக்கப்பட்டு சித்தர்கள் பயன்படுத்திய இந்த கலையை நீங்களும் தெரிந்து கொண்டு நோயற்ற வாழ்க்கை வாழ முடியும் என்பது திண்ணம். இந்த பதிவில் பார்த்து பயிற்சி பண்ணும்போது உங்கள் உடம்புல ஏற்பட்ட மாற்றத்தை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரிவிக்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா இந்த பதிவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களுக்கும் ஒரு விழிப்புணர்வு ஏற்படும். இது போன்ற நம்முடைய பதிவுகள் தொடர்ந்து உங்களுக்கு வரணும்னா நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நாளை சந்திப்போம். அனைவருக்கும் வணக்கம்.